ஆகாஷவாணி சுழல்விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை ஒருங்கிணைந்த வக்ஃப் மேலாண்மை அதிகாரமளித்தல் திறன் மற்றும் மேம்பாட்டுச் சட்டம். எழுதியவர் என் ஹேமாவதி.
பல ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாமிய மன்னர்களும் செல்வந்தர்களும் ஏராளமான சொத்துக்களை இறைவனுக்கு தானமாக வழங்கினார்கள். இந்த சொத்துகள் வக்ஃபு சொத்துகள் என்று அழைக்கப்படுகின்றன. பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த சொத்துகள் மூலம் கிடைக்கும் வருவாய் மசூதி பராமரிப்பு, இஸ்லாமிய மக்களின் கல்வி மேம்பாடு உள்ளிட்ட பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த சொத்துக்களை முறைப்படுத்த கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு வக்ஃபு சட்டம் கொண்டுவரப்பட்டது. பின்னர் பல்வேறு திருத்தங்களுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு புதிய வக்ஃபு சட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த சட்டப்படி மாநில அரசுகள் வக்ஃப் சொத்துக்களை ஒழுங்குமுறைப்படுத்தி நிர்வகிக்க வக்ஃப் வாரியங்களை அமைக்க வேண்டும். தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இந்த வக்ஃப் வாரியங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வக்ஃப் சொத்துக்கள் குறித்த பதிவேடுகளை பராமரித்தல், வக்ஃப் சொத்துகள் சட்டப்படி பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், வக்ஃப் நிர்வாகத்திற்கு வழிகாட்டுதல்களை வழங்குதல், மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை வக்ஃப் வாரியம் ஒருங்கிணைக்கிறது. தேசிய அளவில் வக்ஃப் கவுன்சில் ஒன்றும் செயல்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள வக்ஃப் சொத்துக்களை ஒழுங்குமுறைப்படுத்தி ஒருங்கிணைக்கும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து வக்ஃப் சட்டத்தில் திருத்தங்கள் செய்து ஒருங்கிணைந்த வக்ஃப் மேலாண்மை அதிகாரமளித்தல் திறன் மற்றும் மேம்பாட்டு சட்ட மசோதா மக்களவையில் கடந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது பேசிய மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, இந்த மசோதா எந்தவொரு மதத்தினரின் சுதந்திரத்திலும் தலையிடாது. இந்த மசோதா யாருடைய உரிமைகளையும் பறிப்பது பற்றி பேசவில்லை. மாறாக வக்ஃப் தொடர்பான விவகாரங்களில் உரிமை பெறாத மக்களுக்கான உரிமைகளை வழங்கவே கொண்டுவரப்பட்டுள்ளது என்றார். வக்ஃப் சட்டத்தில் இரண்டு வகையான வக்ஃப் சொத்துகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் வகையானது இறைவனின் பெயரில் வழங்கப்படுவது, அதாவது இறைவனுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட சொத்து. அதற்கு யாரும் வாரிசுரிமை கொண்டாட முடியாது. இரண்டாவது வகை நன்கொடையாக வழங்கப்பட்ட சொத்துக்களை உரிமையாளர்களின் வாரிசுகள் கவனித்துக் கொள்ள இயலும். இந்த இரண்டாவது வகையில்தான் தற்போது மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. அவ்வாறு நன்கொடையாக அளிக்கப்பட்ட சொத்து அரசு கணக்குக்கு வந்தவுடன் அந்த சொத்துக்களை கணவரை இழந்த பெண்கள் அல்லது பெற்றோர் இல்லாத குழந்தைகளின் நலனுக்காக அந்த மாவட்டத்தின் ஆட்சியர் பயன்படுத்த முடியும் என்கிறது அரசு அறிமுகம் செய்துள்ள புதிய மசோதா. புதிய மசோதாவின்படி அரசாங்கத்தின் வசமுள்ள சொத்து மீது வக்ஃப் வாரியம் உரிமை கோரும் பட்சத்தில் அது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அரசுக்கு அறிக்கை அனுப்பலாம். மாவட்ட ஆட்சியரின் அறிக்கைக்கு பின் அந்த சொத்து அரசின் சொத்தாக கருதப்பட்டால் வருவாய் பதிவேடுகளில் அரசின் சொத்தாக நிரந்தரமாக பதிவு செய்யப்படும்.
ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் சட்டத்தின்படி வக்ஃப் வாரியத்தின் கணக்கெடுப்பு ஆணையருக்கு வக்ஃப் என உரிமை கோரும் சொத்துக்களை கணக்கெடுக்கும் உரிமை உள்ளது. ஆனால் திருத்த மசோதாவில் அந்த உரிமை மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வக்ஃப் வாரிய உறுப்பினர்களை நியமிப்பது தொடர்பாகவும் சில மாற்றங்களை செய்துள்ளது இந்த மசோதா. இந்த மசோதா தொடர்பாக இருவேறு கருத்துக்கள் எழுந்த சூழலில் மக்களவை உறுப்பினர் திரு ஜெகதாம்பிகா பால் தலைமையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரைக்கு அனுப்பப்பட்டது. அந்த திருத்தங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. பிறகு ஏப்ரல் இரண்டாம் தேதி இந்த மசோதா நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது பேசிய மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, வக்ஃபு சொத்துகளின் சிறந்த செயல்பாடு, வெளிப்படைத்தன்மை உறுதி, சிக்கல்களுக்கு தீர்வு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த நிர்வாகத்திற்காக நாடாளுமன்றத்தில் வக்ஃப் வாரிய மசோதாவை நாங்கள் கொண்டு வருகிறோம். நிலம் ஒரு மாநில பட்டியல் அம்சம் என்பதால் வக்ஃப் வாரியம் மீதான முழு அதிகாரமும் மாநில அரசிடம் இருக்கும். வக்ஃப் வாரியங்களை மாநில அரசே நியமிக்கும். மத்திய அரசுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை என்று தெரிவித்தார். பிறகு இந்த மசோதா குறித்து விரிவான விவாதம் நடந்தது. வக்ஃப் நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்ற ஷரத்து இடம்பெற்றிருப்பதாக எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. இதற்கு பதிலளித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, இஸ்லாமியர் அல்லாதவர்கள் யாரும் வக்ஃபுக்குள் வரமாட்டார்கள். இஸ்லாமியர் அல்லாத உறுப்பினர்கள் வேலை என்பது மத விஷயங்களில் தலையிடுவது அல்ல. வக்ஃபு சட்டத்தின் நிர்வாகம் மற்றும் நன்கொடைகளுக்கு வழங்கப்படும் நிதிகள் சீராக நடக்கிறதா இல்லையா என்பதை கண்காணிப்பதுதான் இவர்களின் வேலை. நன்கொடைகள் இஸ்லாமிய மதத்திற்காக, ஏழைகளின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதை கண்காணிப்பார்கள். வக்ஃபுக்குள் இஸ்லாமியர் அல்லாத ஒருவர் கூட வரமாட்டார் என்பதை நாட்டு மக்களுக்கு கூற விரும்புகிறேன். இந்த சட்டத்தில் அத்தகைய ஏற்பாடு இல்லை. நள்ளிரவு பனிரண்டு மணி வரை நீடித்த இந்த விவாதத்தில் பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றன. அதன் பிறகு மசோதா மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. மசோதாவுக்கு ஆதரவாக இருநூற்று எண்பத்தெட்டு வாக்குகளும் எதிராக இருநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளும் பதிவானதாக அறிவிக்கப்பட்டது. மசோதா நிறைவேறியதாக நள்ளிரவு இரண்டு மணிக்கு அறிவிப்பு வெளியானது. அடுத்ததாக இந்த மசோதா மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டது. குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பின்னர் நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரமளித்தல் திறன் மற்றும் மேம்பாட்டுச் சட்டம் நடைமுறைக்கு வரும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை ஒருங்கிணைந்த வக்ஃப் மேலாண்மை அதிகாரமளித்தல் திறன் மற்றும் மேம்பாட்டுச் சட்டம். எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.